ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அளித்து வந்த பிரச்சனையை தீர்க்க உங்கள் கூர்மையான ஆழமான அறிவு உதவிடும். உங்கள் பகுத்தறிவும் புத்தி கூர்மையும் இன்று உச்சக்கட்டத்தில் இருப்பதால் கடினமான வேலைகளையும் எளிதாக செய்வீர்கள்.
Aries romance.
உங்களது தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டு சிலர் உங்களை விரும்பலாம். நீங்கள் அதற்கு சாதகமாக பதிலளிக்க மாட்டீர்கள். முடிவெடுக்கும் முன் உங்களது புதிய உறவை நன்றாக தெரிந்து புரிந்து கொள்ள விரும்புவீர்கள்.
Aries career.
போதிய லாபம் ஈட்டக்கூடிய முக்கியமான ஒன்றோ அல்லது ஒரு திட்டமோ என்று வெளிப்படும். இது விஷயத்தில் தீர்வு ஒன்றை காண முயற்சிக்க இன்றைய முழு தினத்தையும் செலவழிப்பீர்கள். அதை முடித்துவிட வேண்டும் என்பதே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் முழு திறமையையும் நீங்கள் அதில் காண்பீர்கள்.
Aries finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Aries health.
இன்றைய தினத்தில் நீங்கள் மிகவும் மன அமைதியுடன் காணப்படுவீர்கள். இந்த மன அமைதி குறையும் வகையில் எந்த முறையிலும் டென்ஷனுக்கு இடம் தர வேண்டாம். நன்கு தூங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளவும்.
Taurus overview.
நண்பர்களோடும் உறவினர்களோடும் தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். அதிகமான இடையூறுகள் எதுவும் வராது.
Taurus romance.
உங்களை ஈர்க்கும் உறவுகள் குறித்து கவனமாக இருக்கவும். அது நிலையானது இல்லை. உங்களுடன் யாராவது நேரம் செலவழிக்க விரும்பினால் அதை தவிர்க்கவும். உங்களது உள் மனது சொல்வதை கேளுங்கள். அது நெடுநாளைய பலனை அளிக்கும்.
Taurus career.
நீங்கள் ஃபேஷன் துறையில் மாடலாக இருக்கிறீர்கள் என்றால் இன்று லாபமான நாளாகும். வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக நேரம் செலவிடுவது வளர்ச்சிக்கான முதலீடு. ஆகவே தயங்காதீர்கள்.
Taurus finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கலாம்.
Taurus health.
சமீபத்தில் உங்கள் உடலை தொல்லைப்படுத்திய பிரச்சனையிலிருந்து விடுபட இன்று வழி காண்பீர்கள். அதிக கொழுப்பு உள்ள எண்ணெயில் பொரித்த மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். இரத்த கொதிப்பை கட்டுக்குள் இருக்கச் செய்யுங்கள். அதற்கான எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள் இது.
Gemini overview.
இன்று முழுவதும் உங்களது அஞ்சாமை மற்றும் உறுதிப்பாடும் அல்லாமல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவும். அனைத்தும் உங்களது பக்கம் திரும்பும். ஆனால் அது உங்களது முயற்சியினால் அல்ல. அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini romance.
இன்று உங்கள் வாழ்க்கையில் காதல் ஏற்படும் என்பதால் அது இனிமையான நாளாகும். துணையை தேடுபவராக நீங்கள் இருந்தால் இன்று அவர்கள் உங்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வருவார்கள்.
Gemini career.
பணியை பொறுத்தவரை இன்று பயனுள்ளதாக இருக்கும். கடுமையாக உழைத்து வரும் திட்டம் லாபத்தை கொடுக்கும். பணிவாழ்வு சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. இலக்குகளை அடைவதற்கான கவனத்தை சிதறவிடாதீர்கள். உங்கள் திறமை கவனிக்கப்பட்டு வருகிறது.
Gemini finance.
வெளிநாட்டு வர்த்தகம் இன்று லாபத்தை கொண்டு வரும். தொலை தூரத்திலிருந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாடுகளில் முதலீடு செய்திருந்தாலோ அல்லது பண வரவை எதிர்பார்த்திருந்தாலோ நல்ல செய்திகள் மற்றும் ஆதாயங்கள் வரும். நேர்மறை எண்ணங்களை கொண்டிருங்கள்.
Gemini health.
சமீபத்தில் உடல் கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள். உங்கள் உடல் நிலை பற்றி விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள் இது. உங்களுக்கு ஏற்ற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள்.
Cancer overview.
இன்று உங்களிடம் இருக்கும் அதீத ஆத்ம விழைவு உங்களை புனித யாத்திரைக்கு போகச் செய்யும். உங்களுக்கு இதனால் ஆழமான மன அறிவும் மன அமைதியும் கிட்டும் என்பதால் அதில் ஈடுபடுங்கள். ஆத்மார்த்தமாக உங்களது மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றுங்கள்.
Cancer romance.
நீங்கள் திருமணம் செய்ய விரும்பும் நபரிடமிருந்து சாதகமான பதில்கள் வரலாம். அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யுங்கள். சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடையாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
Cancer career.
இன்று நெருக்கமானவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். அதனால் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து கவனமாக பேசுங்கள். புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பிரச்சனையை தவிர்க்கலாம். அதனால் தேவையற்ற விரக்தி நிலை ஏற்படுவதையும் தவிர்க்கலாம்.
Cancer finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Cancer health.
இன்று சரும பிரச்சனை ஏற்படக்கூடும். சில சரும எரிச்சல்கள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சருமம் பாதிக்கப்படாமல் இருக்க வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடியுங்கள். எண்ணெய் பொருட்களையும் தூசி மிகுந்த இடங்களையும் தவிர்க்கவும். உங்களது சருமத்தை பாதுகாத்து அது ஒளிர்வதற்கு இது உதவிடும்.
Leo overview.
இன்று நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். மாற்றம் தேவையான இந்த சமயத்தில் குழப்பம் உண்டாகலாம். ஆனால் இதனால் புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாழ்க்கையில் தொடுவானங்களை தொடும் வாய்ப்பு ஏற்படும்.
Leo romance.
இன்று தனிநபர் எவரேனும் ஒருவருடன் வெளியில் செல்ல நேரிடலாம். அது தற்போது அல்லது நெடுநாளைக்கு முன்னால் சந்தித்த நபராகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தனிப்பட்ட உங்கள் விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்து கொள்வீர்கள்.
Leo career.
நீங்கள் மருத்துவத் துறையில் இருந்தால் மாற்று சிகிச்சை மற்றும் மருந்து முறையை போன்ற புதிய தொழிலில் ஈடுபடக்கூடும். புராதன மருந்து போன்ற இந்த துறையும் வெற்றிகரமாகவும் நன்றாகவும் இருப்பதால் இது குறித்து நீங்கள் சிந்தித்திருக்கக்கூடும். இந்த அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்கள்.
Leo finance.
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒட்டி போடுவது நல்லது.
Leo health.
இன்று வழக்கமான உடல் நல சோதனைகளை செய்வீர்கள். வழக்கமான பல் சுத்தமாகவும் இருக்கலாம். உடல் நலத்தை பேணுவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும்.
Virgo overview.
உங்களது மனநிலையில் மாற்றம் இருக்கும். உங்களால் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும். உங்களுடனோ அல்லது மற்றவர்களுடனோ எரிச்சல் அடையாதீர்கள். இது ஒரு காலகட்டத்திற்குத்தான் இருக்கும். மீண்டும் இயல்பு நிலை ஏற்பட்டுவிடும்.
Virgo romance.
இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்று உங்கள் உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேட விரும்புகிறீர்கள். ஒருவேளை உங்கள் காதல் வாழ்க்கை தோல்வியடைந்ததோ அல்லது தற்சமயம் மிக மெதுவாக உற்சாகமின்றி இருப்பதோ இதற்கு காரணமாக இருக்கலாம்.
Virgo career.
நீங்கள் வேலை இல்லாதவராகவோ அல்லது வேலை தேடுபவராகவோ இருந்தால் உங்களது உறவினர் அல்லது நெருங்கிய நண்பர் ஒருவர் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான உதவி அளிக்கலாம். அது நல்ல வேலையாக இருக்கக்கூடும். இன்று உதவி கோர தயங்காதீர்கள்.
Virgo finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் சரியான முடிவெடுப்பதற்கு இதுவே சரியான தருணம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமையால் அதை தகர்த்தெறியுங்கள். நீங்கள் பணத்தை மூலதனமாக வைத்து முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள்.
Virgo health.
சமீபத்தில் கம்ப்யூட்டர் முன்பு நீங்கள் அதிக நேரம் செலவிட்டதன் காரணமாக உங்கள் கண்களில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. என்ன பிரச்சனை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். அதிக நேரம் ஓய்வெடுக்கவும். இல்லையென்றால் தொடர் தலைவலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடும்.
Libra overview.
சமீபத்திய ஏமாற்றங்கள் மற்றும் கஷ்டங்களால் இன்று சிறிது வாட்டம் காணப்படக்கூடும். இதனால் இந்த நாளில் அமைதியாக நிதானமாக இருங்கள். கால ஓட்டத்தில் தடைகள் தீர்க்கப்பட்டுவிடும். கவலை வேண்டாம். நிதானத்தை இழக்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் பரஸ்பர நன்மைக்காக அதை தீர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சிறந்த நேரங்களை செலவிட்டு பதற்றம் நீங்குவதை உணருங்கள்.
Libra romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கை சற்றே சுமூகமாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் புலப்படவில்லை. உங்கள் உறவுகள் குறித்து சற்றே மன நிறைவு பெறுவீர்கள். உங்கள் துணைவர்தான் உங்களிடம் முதலில் செல்லமாக பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அதை சற்றே ஒதுக்கிவிட்டு உங்கள் துணைவரிடம் தினமும் செல்லமாக பேச தவறாதீர்கள்.
Libra career.
சமீபத்தில் நீங்கள் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதியிருந்தால் அது குறித்த நற்செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
Libra finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்ப சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம்.
Libra health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இது தற்காலிகமானதுதான். எனவே கவலைப்பட தேவையில்லை.
Scorpio overview.
தற்சமயம் உங்களுக்கு பிரியமானவர்களுடனான உறவு நல்ல நிலையில் இல்லை. விஷயத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர விரும்பினாலும் அது நடக்காது. நிலைமை சரியாக உங்களுக்கு பிரியமானவர்களுக்கு தெளிவான சிந்தனையும் கால அவகாசமும் தேவை.
Scorpio romance.
உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள்.
Scorpio career.
நீங்கள் வேலை இல்லாதவராக இருந்தால் இன்று நல்ல செய்தி வரக்கூடும். அது உங்களது கனவு வேலையாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் இருக்கும். சிறந்த வேலையை தேடும் அதே நேரத்தில் இந்த வாய்ப்பையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Scorpio finance.
தொழிலில் எதிர்பாராத பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச் சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யுங்கள்.
Scorpio health.
இன்று நீங்கள் சற்று சோர்வுடன் காணப்படுகிறீர்கள். காற்றோட்டமான இடத்தில் நடந்து செல்லவும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நிலை மாறிவிடும்.
Sagittarius overview.
இன்று நீங்கள் தன்னம்பிக்கையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செய்து முடிக்க வேண்டிய முக்கியமான கடமைகளை நீங்களே முடிக்க வேண்டும். அதை மற்றொருவர் பொறுப்பில் விடாமல் நம்பிக்கை இழக்க வேண்டியிருக்கும். ஒரு காரியத்தின் பொறுப்பு உங்களுக்கு இருந்தால் முன்னேற்ற பாதையில் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்க மற்றவர்கள் வேலையை தணிக்கை செய்யுங்கள்.
Sagittarius romance.
துணையுடன் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். முக்கிய மற்றும் காதலால் கசிந்துருகும் தருணங்களையும் கூட உங்கள் காதல் உறவை பேணும் தருணங்களாக போன்றே உங்கள் தோழமை உணர்வை பேணும் தருணங்களும் முக்கியமானவை.
Sagittarius career.
உங்களது தொழிலில் இன்று கிரகங்கள் சாதகமான நிலையில் உள்ளன. நீங்கள் கல்வித்துறையில் இருந்தால் உங்களுக்கு சிறு தடைகள் தான் ஏற்படும். உங்களுக்கு வரும் விஷயங்களை பொறுமையாக கையாண்டு உங்களது சக பணியாளர்களிடமும் மூத்த அதிகாரிகளிடமும் பொறுமையாக பேசுங்கள்.
Sagittarius finance.
இன்று நீங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த விரும்பினால் அது ஆதாயம் மிகுந்ததாக இருக்கும். விளம்பரம் உங்களது வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிடும் என்பதால் பொது இடத்தில் விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்யுங்கள். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Sagittarius health.
நோய் தொல்லை அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உடல் பரிசோதனைக்காக டாக்டரிடம் செல்வீர்கள். இன்று அதற்கு ஏற்ற நாள்.
Capricorn overview.
உங்களது வாழ்க்கையில் எந்தவித சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இருக்க வேண்டும். வருங்காலம் குறித்து நல்ல எண்ணங்கள் கொண்டிருப்பீர்கள். உங்களது நம்பிக்கை தளராத தன்மை அனைவரையும் கவரும். நண்பர்களிடையே மகிழ்ச்சியான உணர்வுகளை ஏற்படுத்துங்கள்.
Capricorn romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த சில சமீபத்திய பதற்றங்கள் குறைந்து நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். குழப்பம் நிறைந்த அந்த உறவில் உங்களை இட்டுச் சென்றது எது மற்றும் மீட்டு வந்தது எது என்பவை குறித்து இன்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
Capricorn, career.
மாணவர்கள் தங்களது வேலைக்கான வாய்ப்புகள் குறித்து குழப்பமடைவார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களது வாய்ப்புகளை ஆராயுங்கள். வாய்ப்புகளை பல்வேறு தரப்பில் ஆராயுங்கள். இது மிகவும் உபயோகமானதாக இருக்கும்.
Capricorn, finance.
உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Capricorn, health.
இன்று உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கும். உங்களது உணவு பழக்க வழக்கத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடற்பயிற்சியை தொடங்க முடிவெடுத்திருப்பீர்கள். இவை அனைத்தும் உங்களது உடல் நிலையை முன்னேற்றி சரியான நிலையில் வைக்கும்.
Aquarius, overview.
இன்று யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பும் வழக்கம் பிரச்சனையை ஏற்படுத்தும். முடிவுகளை எடுக்கும்போது உள் உணர்வை கேட்டு மற்றவர்களது முடிவை எடுத்துக் கொள்ளாதீர்கள்.
Aquarius, romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் தொடர்பு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் இருவருக்குமிடையே தொடர்ந்து அடிக்கடி எழும் தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகளும் நீங்கள் உங்கள் துணைவரிடமிருந்து என்ன விரும்புகிறீர்கள் மற்றும் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை சொல்லத் தயங்கியதால் எழுந்தவை. நீங்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிப்பதால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.
Aquarius, career.
நீங்கள் பணி தொடர்பான உள்ளூரில் சிறு பயணம் மேற்கொள்ளலாம். அது உங்களது சக பணியாளர்களை ஒன்றாக இணைப்பதற்கான பயணமாக இருக்கலாம். இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களை நன்றாக அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனால் உங்களது அதிகாரி கவனித்து வருகிறார் என்பதால் எச்சரிக்கையாக செயல்படவும்.
Aquarius, finance.
உங்கள் பொருளாதார வாழ்வில் முன்னேற்றம் பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமையில் ஏற்படும் வளர்ச்சியில் எந்த மாற்றமும் ஏற்படாது. எனவே நீங்கள் அபரிமிதமான உழைப்பை பயன்படுத்த வேண்டும்.
Aquarius, health.
அதிகமான கவலை உங்களுக்கு இன்று உடல் நலக்குறைவை ஏற்படுத்தியுள்ளது. கவலைப்படுவதை குறைப்பதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக திகழச் செய்ய இயலும். நடைப்பயிற்சி அல்லது மித ஓட்டத்தை மேற்கொள்ளலாம். யோகா செய்வதும் நல்லது. உடல் நலம் குன்றிவிட இடமளிக்க கூடாது. அதில் கவனமாக இருக்கவும்.
Pisces, overview.
இன்று நீங்கள் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது பற்றி யோசித்து நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சமயம் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கலாம். அதிலிருந்து விடுபட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும்.
Pisces, romance.
உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம். அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Pisces, career.
வெளிநாட்டு வேலை அல்லது நல்ல செய்திக்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் பயனுள்ளதாக அமையும். கவனத்துடன் செயல்படவும். நன்றாக விளைவுகளை ஆராய்ந்த பிறகு ஒரு நல்ல முடிவை எடுக்கவும்.
Pisces finance.
இன்று உங்கள் பங்குதாரர்களால் நல்ல பலன் கிடைக்கும். ஆகையால் உங்கள் தொழிலில் யாரேனும் பங்குதாரர்கள் இருந்தால் அதை தொடர்ந்து செல்வது மிக நலம் பயக்கும். குறுகிய கால திட்டங்கள் ஏதேனும் இருந்தால் அதனையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் இருவரும் தனித்தனியாக தொழில் செய்வதை விட சேர்ந்து செய்வது நலம் பயக்கும்.
Pisces health.
சாலையில் செல்லும் போதும் இன்று மிக கவனமாக இருக்கவும். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுவது உங்களுக்கு மட்டுமின்றி சாலையில் செல்பவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே மிதமான வேகத்தில் கட்டுப்பாட்டுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆபத்து இல்லாத நாளாக அமையும்.